ரொம்பவும் அழகான காதல் நகரம்னு அழைக்கப்படுற பிரான்ஸோட பாரிஸ் நகரத்துக்கு பயங்கரமான இன்னொரு மறுபக்கம் பூமிக்கடியில் ஒளிஞ்சிருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? 1700களில் ஐரோப்பாவோட வேகமாக வளர்ந்த நகரங்கள் ஒன்று பாரிஸ் தான். அங்கே மக்கள் தொகை சடுதியாக உயர ஆரம்பிச்சுது. அதனால பஞ்சம், தொற்று நோயின்னு மக்கள் தினமும் நூற்றுக்கணக்காக சாக ஆரம்பிச்சாங்க. அப்போதைய காலகட்டத்தில் ஊருக்குன்னு ஒரு சிமெட்ரி தான் இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஏற்பட்ட இறப்புகளால இந்த சிமெட்ரி எல்லாம் பிணங்களால நிரம்பி வழிய ஆரம்பிச்சுது. ஒரு சவக்குழிக்குள்ள கிட்டத்தட்ட 150க்கு மேற்பட்ட உடல்களை வச்சு புதைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அது சரியான வழியா படல. ஏன்னா தொடர்ந்து பெய்த மழை புதைந்திருந்த உடல்களை எல்லாம் மறுபடியும் வெளியே கொண்டு வந்துச்சு. ஒரு விதமான துர்நாற்றம், இனவாடைன்னு அது பாரிஸ் நகரம் பூரா மெதுவா பரவ ஆரம்பிச்சது. ஏற்கனவே தொற்று நோயால பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போ இந்த புது பிரச்சனையை பார்த்து பயந்து ஊரை விட்டே ஓட ஆரம்பிச்சாங்க. இதுக்கு என்னதான் வழின்னு அப்போ இருந்த அரசாங்கம் யோசிச்சாங்க. 1-2 பிணங்கள்னா சமாளிக்க முடியும். ஆனா நாள்தோறும் நூற்றுக்கணக்கில் வர்ற பிணங்களை பார்த்து பாரிஸ் நகரமே ஸ்தம்பிச்சு நின்னுச்சு. இந்த சமயத்துல தான் கெட்டாகோம்னு பாரிஸோட இருண்ட உலகம் உருவாகிச்சு. பல பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா பெரும்பாலானவங்க பிரான்ஸ்ல உள்ளவங்களுக்கே இது தெரியாம கூட இருக்கலாம். இதுதான் நீங்க முதல் தடவை இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ அழுகி போன பிணங்களை மறைக்கணும்னு அரசாங்கம் பூமிக்கடியில ஒரு சுரங்கத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. இது 300 கிலோமீட்டர் வரையுள்ள அண்டர் கிரவுண்ட் டனல். இந்த டனலுக்குள்ள மனித உடல்களை மெதுவா உள்ள கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது கட்டாகோம்போட டனலோட ஒரு பகுதி மட்டும்தான். இந்த டனல்ல ஒரு குகை மாதிரி உருவாக்கி மியூசியம் அமைச்சாங்க. பொதுமக்கள் பார்வைக்காக வெறும் 1.5 கிலோமீட்டர் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். அந்த மியூசியம் உள்ள போனா நடந்து போற வழி பூரா இரண்டு பக்கமும் லட்சக்கணக்கான மண்டையோடுகள், மனித எலும்புகளை காண முடியும். அப்படின்னா மனிதன் செல்ல முடியாத பகுதியை நினைச்சு பாருங்க, எவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு. ரொம்ப அடர்ந்து இருட்டும், நடக்க முடியாத அளவு குவியல் குவியலா மனித எலும்புகளும் நிறைந்த 300 கிலோமீட்டர் வரை நீண்டி இருக்கும் இந்த டனல். நீங்க பாரிஸ் நகரத்துக்கு மேல நடந்து போகும்போதே உங்க கால்களுக்கு கீழே பூமிக்கடியில் ஒளிஞ்சிருக்கு. இந்த டனலுக்குள்ள உண்மையாவே மாட்டுப்பட்ட ஒரு யூடியூபரோட அனுபவத்தை நீங்க தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட்ஸ்ல பார்ட் 2ன்னு டைப் பண்ணுங்க.